வணக்கம். நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகத்தை நாம எப்படி பார்க்கறோம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எல்லாமே லைட், அதாவது ஒளி செய்யற ஒரு மேஜிக் தான். ஆனா சில நேரங்கள்ல இதே ஒளி நம்ம கண்ணையே ஏமாத்துற மாதிரி சில வித்தைகளையும் செய்யும். இன்னைக்கு நாம ஒளி எப்படி நம்ம ரியாலிட்டியை உருவாக்குது, சில சமயம் எப்படி அதை வளைச்சு நம்மள ஏமாத்துதுங்கிற அறிவியலை பத்தி தான் பார்க்க போறோம்.
இத யோசிச்சு பாருங்க. ஒரு டம்ளர் தண்ணில ஒரு ஸ்ட்ராவை போட்டா அது ஏன் வளைஞ்ச மாதிரி தெரியுது? இல்லனா கண்ணாடியில பார்க்கும்போது உங்க வலது கை ஏன் இடது கை மாதிரி தெரியுது? இதெல்லாம் வெறும் கண்ணாமூச்சி விளையாட்டு இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு, அதாவது இயற்பியல். அப்போ ஒளி ஏன் நம்ம கண்ணோட இப்படி விளையாடுது? வாங்க, இந்த மர்மத்தை உடைச்சு இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்மளோட மொத க்ளூவுக்கு போலாம். இந்த பார்வை புதிர்களை எல்லாம் தீர்க்கணும்னா முதல்ல நம்ம ஒளியோட மொத ரூல், அதாவது எதிரொலிப்பு பத்தி தெரிஞ்சுக்கணும். இதுதான் கண்ணாடிகள் வேலை செய்யறதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய ரகசியம்.
எதிரொலிப்புங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஒரு பந்தை செவுத்துல அடிச்சா என்னாகும்? அது திரும்பி வரும் இல்லையா? அதே மாதிரி தான் லைட்டும். ஒரு பளபளப்பான சர்ஃபேஸ்ல பட்டா அது பவுன்ஸ் ஆகி திரும்பி வரும். இங்க ரொம்ப முக்கியமான ஒரு ரூல் என்னன்னா, எந்த ஆங்கிள் லைட் உள்ள வருதோ அதே ஆங்கிள் தான் வெளியவும் போகும். இதுக்கு பேர் தான் படுகோணம், எதிரொலிப்பு கோணம். இது ரெண்டும் எப்பவுமே சமமா இருக்கும். சிம்பிள்.
இதனால தான் கண்ணாடியில பார்க்கும்போது எழுத்துக்கள் எல்லாம் இடம் மாறி, அதாவது தலைகீழா தெரியுது. இப்போ ஒரு சூப்பரான விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஆம்புலன்ஸ் வண்டியில முன்னாடி ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற வார்த்தைய ஏன் தலைகீழா எழுதிருக்காங்கன்னு நோட் பண்ணிருக்கீங்களா? ஏன்னா அதுக்கு முன்னாடி போற வண்டியோட டிரைவர் தன்னோட ரியர் வியூ மிரர்ல பார்க்கும்போது இந்த லேட்டரல் இன்வர்ஷன் காரணமா அந்த வார்த்தை அவருக்கு நேரா ஆம்புலன்ஸ் அப்படின்னு தெரியும். பாருங்க, இயற்பியலோட ஒரு சின்ன விதியை வச்சு எப்படி ஒரு உயிரையே காப்பாத்துற டெக்னிக்கை யூஸ் பண்றாங்கன்னு.
சரி, சாதாரண கண்ணாடி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வளைஞ்ச கண்ணாடிகளை பத்தி பார்க்கலாம். இது லைட்டை வச்சு இன்னும் சுவாரஸ்யமான வேலையெல்லாம் செய்யும். ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு குழியாடி. இது ஒரு ஸ்பூனோட உள்பக்கம் மாதிரி உள்நோக்கி வளைஞ்சிருக்கும். இது என்ன பண்ணும்னா வர்ற லைட் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து சேர்க்கும். இன்னொன்னு குவியாடி. இது ஸ்பூனோட வெளிப்பக்கம் மாதிரி வெளியே புடைச்சிக்கிட்டு இருக்கும். இது லைட்டை எல்லா பக்கமும் சிதறடிக்கும். இந்த ரெண்டு வடிவமும் லைட்டை வேற வேற மாதிரி ஹேண்டில் பண்றதால அது உருவாக்குற இமேஜும் டோட்டலா வேற மாதிரி இருக்கும்.
இந்த வளைஞ்ச கண்ணாடிகள் எல்லாம் ஏதோ லேப்ல மட்டும் இருக்கிற விஷயம் இல்ல. நம்ம டெய்லி லைஃப்ல இதை நம்ம பாக்குறோம். உதாரணத்துக்கு மேக்கப் போடும்போது யூஸ் பண்ற கண்ணாடி இருக்கே, அது ஒரு குழியாடி. அதான் உங்க முகத்தை நல்லா பெருசா காட்டுது. அதே மாதிரி பல் டாக்டர் நம்ம பல்ல செக் பண்ண ஒரு சின்ன கண்ணாடி யூஸ் பண்ணுவாரே, அதுவும் குழியாடி தான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காரோட சைட் மிரர் ஒரு குவியாடி. அதனால தான் அது ஒரு பெரிய ஏரியாவை காட்டி பின்னாடி வர வண்டிகளை எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
குழி ஆடியோவோட ஒரு ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா? நீங்க பொருளை அதுக்கு முன்னாடி எங்க வைக்கிறீங்கிறத பொறுத்து இமேஜ் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த டேபிள பாருங்க. ஒரு பொருளை ரொம்ப தூரத்துல வைக்கும்போது நமக்கு ஒரு குட்டியான தலைகீழான இமேஜ் கிடைக்குது. சரி, இப்போ அந்த பொருளை கொஞ்சம் கொஞ்சமா கண்ணாடி கிட்ட கொண்டு வருவோம். ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ல, அதாவது வளைவு மையத்துல வைக்கும்போது பொருளோட சைஸும் இமேஜோட சைஸும் ஒன்னாயிடுது. இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு போனா இமேஜ் பெருசாக ஆரம்பிக்குது. கடைசியா கண்ணாடிக்கு ரொம்ப ரொம்ப கிட்ட கொண்டு போயிட்டா பாருங்க, மொத்தமா மாறிடுச்சே. இப்ப நமக்கு ஒரு பெரிய நேரான இமேஜ் கிடைக்குது. இதுக்கு பேரு மாய பிம்பம். நம்ம மேக்கப் மிரர் இப்படிதான் வேலை செய்யுது.
சரி, இப்போ கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட். எதிரொலிப்பு வச்சு கண்ணாடிகள் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். ஆனா நான் முதல்ல கேட்டேனே, தண்ணியில இருக்கிற ஸ்ட்ரா ஏன் வளைஞ்ச மாதிரி தெரியுது? அந்த மர்மத்துக்கு இன்னும் பதில் கிடைக்கல. அந்த புதிரை விடுவிக்க நாம ஒளியோட அடுத்த வித்தைய பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பேர் தான் ஒளி விலகல். ஒளி விலகல்னா ஒண்ணுமே இல்ல, லைட் பெண்ட் ஆகுறது தான். ஏன் பெண்ட் ஆகுது? ஏன்னா அது ஒரு மீடியம்ல இருந்து இன்னொரு மீடியம்க்கு போகும்போது அதோட ஸ்பீடு மாறுது. ஒரு நிமிஷம் இதை கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு ஷாப்பிங் கார்ட்டை தள்ளிக்கிட்டு போறீங்க. நல்ல வழவழப்பான டைல்ஸ்ல போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு கார்பெட் மேல ஏறுது. அப்போ என்ன ஆகும்? கார்பெட் மேல முதல்ல ஏறுற வீல் ஸ்லோவாகி அந்த கார்டு லேசா திரும்பும் இல்லையா? எக்ஸாக்டா இதே தான் லைட்டுக்கும் நடக்குது. காத்துல இருந்து தண்ணிக்குள்ள நுழையும் போது அதோட வேகம் குறையுது, அதனால அது பெண்ட் ஆகுது.
வாங்க, ஒரு லைட் ரே ஒரு கண்ணாடி துண்டு வழியா பயணம் செய்யும் போது அதுக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல அது காத்துல இருந்து கண்ணாடிக்குள்ள நுழையுது. இப்போ அதோட ஸ்பீடு குறையறதால அது செங்குத்து கோட்டை நோக்கி கொஞ்சம் வளைஞ்சு போகுது. அப்புறம் கண்ணாடி வழியா நேரா பயணம் செஞ்சு மறுபக்கத்துக்கு வருது. இப்போ கண்ணாடியை விட்டு வெளியே காத்துக்கு வரும்போது அதோட வேகம் மறுபடியும் அதிகமாகுது. அதனால இந்த முறை அது செங்குத்து கோட்டை விட்டு விலகி போகுது. இந்த மாதிரி உள்ள வரும்போதும் வெளியே போகும்போதும் வளைஞ்சு போறது தான் ஒளிவிலகலோட அடிப்படை.
சயின்டிஸ்டுகள் சும்மா இருப்பாங்களா? லைட் இப்படி பெண்ட் ஆவறத பார்த்துட்டு ஆஹா, இதை வச்சு நம்ம ஏதாவது செய்யலாமேன்னு யோசிச்சாங்க. அந்த யோசனையில உருவான கருவிகள் தான் லென்ஸ்கள். சிம்பிளா சொல்லணும்னா ஒளி விலகல்ங்கிற இந்த சக்திய நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துறதுக்காகவே டிசைன் செய்யப்பட்ட டூல்ஸ் தான் லென்ஸுகள்.
மிரர்ஸ் மாதிரியே லென்ஸ்கள்லையும் ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒன்னு குவிவில்லை. இது நடுவுல தடிமனாவும் ஓரத்துல மெலிசாவும் இருக்கும். இது லைட் ரேஸை எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு பாயிண்ட்ல குவிக்கும். இன்னொன்னு குழிவில்லை. இது நடுவுல மெலிசா ஓரத்துல தடிமனா இருக்கும். இது லைட் ரேஸை வெளியே பரப்பி விடும். நம்ம கண்ணுல இருக்கிற கிட்ட பார்வையை சரி பண்றதுல இருந்து பெரிய பெரிய டெலஸ்கோப் வச்சு கேலக்சிகளை பார்க்கறது வரைக்கும் இந்த ரெண்டு லென்ஸ்களும் தான் நமக்கு உதவுது.
இந்த குவி வில்லைகளோட ஒரு சூப்பர் பவர் என்னன்னா, அதால மெய் பிம்பங்களை, அதாவது ரியல் இமேஜை உருவாக்க முடியும். ரியல் இமேஜ்னா என்ன? ரொம்ப சிம்பிள். எந்த இமேஜை நாம ஒரு ஸ்கிரீன் மேல பிடிக்க முடியுமோ அதுதான் ரியல் இமேஜ். தியேட்டர்ல ப்ரொஜெக்டர் ஸ்கிரீன்ல படத்தை காட்டுறதும் நம்ம கேமரா சென்சார்ல ஒரு போட்டோ உருவாக்குறதும் இந்த அடிப்படையில தான். ஏன்னா லைட் கதிர்கள் உண்மையிலே அந்த இடத்துல ஒன்னா சேருது.
ஓகே, இது வரைக்கும் லைட் ஒரு சர்ஃபேஸ்ல பட்டு பவுன்ஸ் ஆகும்னு பார்த்தோம். அப்புறம் ஒரு மீடியம்ல இருந்து இன்னொன்னுக்கு போகும்போது பெண்ட் ஆகும்னு பார்த்தோம். ஆனா ஒருவேளை லைட்டால ஒரு மீடியத்தை விட்டு வெளியவே வர முடியலைன்னா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. இதுதான் லைட்டோட ரொம்பவே ஆச்சரியமான ஒரு நிகழ்வுக்கு நம்மளை கூட்டிட்டு போக போகுது. கிட்டத்தட்ட இது ஒரு சூப்பர் பவர் மாதிரி.
இப்போ லைட் தண்ணியிலிருந்து காத்துக்கு, அதாவது அடர்த்தியான மீடியம்ல இருந்து அடர்த்தி குறைஞ்ச மீடியம்க்கு வரும்போது செங்குத்து கோட்டை விட்டு விலகி போகணும்னு பார்த்தோம். சரி, இப்ப நாம அந்த லைட் வர்ற ஆங்கிள இன்னும் கொஞ்சம் அதிகமாக்குனா என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் ஒரு கட்டத்துல என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம ஆங்கிள கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக்க வெளியே போற லைட்டும் இன்னும் அதிகமா வளைஞ்சுக்கிட்டே போகும். ஒரு பாயிண்ட்ல, அதாவது கிரிட்டிக்கல் ஆங்கிள்னு சொல்ற ஒரு குறிப்பிட்ட கோணத்துல லைட் வெளியவே போகாம ரெண்டு மீடியமோட மேற்பரப்பு ஒட்டியே நைன்டி டிகிரில போகும். இப்போதான் அசல் மேஜிக்கே நடக்க போகுது. அந்த கிரிட்டிக்கல் ஆங்கிளை விட ஒரே ஒரு டிகிரி நாம ஆங்கிள அதிகமாக்குனா போதும், லைட்டால வெளியே வரவே முடியாது. அது அப்படியே you turn அடிச்சு முழுசா உள்ளேயே எதிரொலிக்கும். இதுக்கு பேர் தான் முழு அக எதிரொலிப்பு. சிம்பிளா சொன்னா லைட் உள்ளேயே ட்ராப் ஆயிடுச்சு.
லைட்டே இப்படி உள்ளேயே சிக்கிறது ஏதோ ஒரு சயின்ஸ் ஃபேர் ப்ராஜெக்ட் மாதிரி நினைக்காதீங்க. இன்னைக்கு நம்ம உலகத்தையே இயக்குற பல டெக்னாலஜிகளோட இதயமே இதுதான். நம்ம வீட்டுக்கு வர்ற ஹை ஸ்பீட் ஃபைபர் இன்டர்நெட் இருக்கே, அது இப்படிதான் வேலை செய்யுது. ஒரு சின்ன கண்ணாடி இலைக்குள்ள ஒளி சிக்னல்களை அனுப்பி அதை முழு அக எதிரொலிப்பு மூலியமா உள்ளேயே ட்ராப் பண்ணி மறுபடியும் மறுபடியும் பவுன்ஸ் ஆக வச்சு லைட் ஸ்பீட்ல டேட்டாவை அனுப்புறாங்க. அதே மாதிரி டாக்டர்ஸ் நம்ம உடம்புக்குள்ள ஆபரேஷன் பண்ணாம பார்க்க யூஸ் பண்ற எண்டோஸ்கோப் கருவியும் இதே டெக்னாலஜி தான்.
அப்போ இன்னைக்கு நாம ஒளியோட மூணு முக்கியமான விதிகளை பார்த்திருக்கோம். ஒன்னு, எதிரொலிப்பு, லைட் பவுன்ஸ் ஆகிறது. இதனால தான் கண்ணாடிகள் வேலை செய்யுது. ரெண்டாவது, ஒளி விலகல், லைட் பெண்ட் ஆகிறது. இதனால தான் ஸ்ட்ரா வளைஞ்ச மாதிரி தெரியுது. மூணாவது, முழு அக எதிரொலிப்பு, லைட் உள்ளேயே டிராப் ஆகிறது. இதுதான் நம்ம இன்டர்நெட்டோட ரகசியம். இந்த மூணு ரூல்ஸ் தான் லைட் நம்ம கண்ணோட விளையாடுற விளையாட்டுக்கும் நாம யூஸ் பண்ற பல டெக்னாலஜிக்கும் காரணம்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம கண்கள் லைட் கொண்டு வர்ற தகவலை மட்டும்தான் நம்ம மூளைக்கு அனுப்புது. ஆனா அந்த லைட்டே வளையும், தெறிக்கும், சில சமயம் நம்ம கண்ணையே ஏமாத்தணும்னு பார்த்தோம். அப்போ நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ரியாலிட்டி நிஜமாவே எவ்வளவு உண்மையானது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.